Let's assume நீங்க ஒரு கோர்ஸ் படிச்சிருக்கிறீங்க. திடீர்னு அந்த கோர்ஸ்க்கு பயங்கர வேல்யூ, யாரெல்லாம் அந்த கோர்ஸ் படிச்சிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கம்பெனிஸ் நிறைய சம்பளம் கொடுத்து எடுத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப நீங்க ஒரு கம்பெனில ஆல்ரெடி 12 லட்சம் பெர் இயர் பெர் ஆனம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா 24 லட்சம் கொடுத்து உங்களை வேலை கொடுக்கறதுக்கும் கம்பெனிஸ் இருக்குது. இப்ப நீங்க வந்து ஓகே நான் 24 lakhs per ஆனத்துக்கு நான் ஓகே சொல்றேன் அப்படின்னு நீங்க ஓகே சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேஜிக் முடிஞ்சிரும். அங்க நீங்க ஓகே சொல்லாம ஆல்ரெடி 12 லட்சம் பெர் ஆனம் வாங்கிட்டு இருக்கிறேன், இங்க 24 lakhs per annum தரத்துக்கு ரெடியா இருக்காங்க, வேற யார் இதை விட அதிகமா தரத்துக்கு ரெடியா இருக்கிறாங்கன்னு நீங்க அங்க வெயிட் பண்ணாதான் மேஜிக்கே நடக்கும். நீங்க அங்க டக்குன்னு ஓகே சொல்லிட்டீங்கன்னா அங்க எந்த ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸுமே நடக்காது. எல்லாரும் வந்து சப்புன்னு முடிச்சிருவாங்க, ஓகே வா உள்ள வா வேலைக்கு ஜாயின் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இதே நீங்க ஓகே சொல்லாம வெயிட் பண்றீங்கன்னா அங்க நீங்க ரொம்ப பவர்ஃபுல்லான பர்சனா இருப்பீங்க, நீங்க சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இத பத்தி தான் நம்ம இன்னைக்கு Law 20 from the book The 48 Laws of Powerல பார்க்க போறோம். நீங்க ஒரு ஹெல்ப்னு சொல்லிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 10 பேர்கிட்ட போய் கேக்குறீங்க. 9 பேர் ஓகே நான் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சோ நீங்க அந்த 9 பேரை மறந்துடுவீங்க. அந்த ஒருத்தர் ஓகே சொல்லாம ஓகே இல்லைன்னு சொல்லாம உங்களை ஹோல்டுலே வச்சிருப்பாரு. இப்ப உங்களோட ஃபுல் அட்டென்ஷனும் அந்த ஒருத்தர் மேலதான் இருக்கும். அவர் ஓகே சொல்வாரா ஓகே சொல்வாரா அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்குள்ள அந்த டிசையர் அதிகமாயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பவர் அப்படிங்கிறது வந்து basically how people see you, அதுதாங்க பவர். அவங்க உங்களை பவர்ஃபுல்லா பாக்குறது தான் நீங்க கிரியேட் பண்ண வேண்டிய விஷயம். இப்ப நீங்க டக்குன்னு ஓகே சொல்லாம கமிட் ஆகாம வெயிட் பண்ண வைக்கிறீங்க பாத்தீங்களா, அங்க நீங்க அவங்க கண்ணுக்கு பவர்ஃபுல்லா தெரிவிங்க. அல்சிபியாடோஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங் பவர்ஃபுல் சோல்ஜர் ஏதென்ஸ்ல இருந்து சிசிலிக்கு போயிட்டு சண்டை போடுறாரு தன்னோட படை வீரர்களோட. ஆனா ஏதென்ஸ்ல இவரோட புகழ்ச்சி பிடிக்காம அவர் பேர்ல தப்பு தப்பான வதந்திகளையும் நியூஸையும் ஸ்ப்ரெட் பண்ணி அவர் வந்த உடனே அவரை ஜெயில போடுறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறாங்க. இது தெரிஞ்ச அல்சிபியாடோஸ் என்ன பண்றாருன்னா ஏதென்ஸோட எனிமி கண்ட்ரி, அதாவது ஸ்பார்டா, அந்த கண்ட்ரிக்கு ஜாயின் பண்ணிடுறாரு. அந்த கண்ட்ரியில ஜாயின் பண்ணி ஸ்பார்டா ஏதென்ஸ தோக்கடிக்கிறாங்க சண்டையில. இப்ப ஸ்பார்டா நல்ல ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரியா வருது இவரோட தலைமையில. இப்ப இவர் இங்க மட்டும் இல்ல, இங்க இருந்து அடுத்தது பெர்ஷியாவுக்கு போயிடுறாரு. பெர்ஷியா இந்த ரெண்டு கண்ட்ரிஸை விட இன்னும் நல்ல பவர்ஃபுல்லான கண்ட்ரிஸ். இப்ப ஏதென்ஸுக்கு இவர் பெர்ஷியா கூட போயிட்டாரு, நம்ம மறுபடியும் அல்சிபியடோஸ் நம்ம பக்கம் வளைச்சோம்னா பெர்ஷியாவோட சப்போர்ட்டும் இருக்கும், ஸ்பார்ட்டாவை ஈஸியா தோக்கடிச்சிடலாம் அப்படிங்கிறது ஏதென்ஸோட கணக்கு.
ஸ்பார்டாக்கு இவரு நம்ம கூடவே இருந்து ஏத்தன்ஸை தோக்கடிச்சிருக்கிறாரு, இப்ப இவரு பெர்ஷியாவுக்கு போயிருக்கிறாரு, நம்ம அவரோட ஜாயின் பண்ணிட்டா பெர்ஷியாவோட சப்போர்ட்டோட நம்ம இன்னும் பெரிய மேசிவ் ஆர்மியா ஆயிடுவோம் அப்படிங்கிறது ஸ்பார்டாவோட ஒரு தாட். பெர்ஷியாக்கு என்ன தாட் அப்படின்னா, இவருக்காக ரெண்டு கண்ட்ரிஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சோ நம்ம கூடவே இவரை வச்சுக்கிட்டா இவர் மூலமா ஸ்பார்டா ஏத்தன்ஸ் ரெண்டுத்தையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது பெர்ஷியாவோட கணக்கு. இங்க நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இவரு யாருக்கும் ப்ராப்பரா கமிட்மெண்ட் கொடுக்கல. நான் இந்த கண்ட்ரிக்கு தான் வேலை செய்வேன், இந்த கண்ட்ரிக்கு தான் சண்டை போடுவேன் அப்படின்னு சொல்லல. அவரு வந்து எது கன்வீனியன்ட்டோ அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஓகேன்னு யாருக்குமே சொல்லல. இதனால என்ன ஆகுதுன்னா, கமிட்மெண்ட் கொடுக்காததுனால எல்லாருக்குமே இவரு தேவை. இந்த தேவை அப்படிங்கிறது வந்து டிசையர். டிசையர் அப்படிங்கிறது வந்து ஒரு வைரஸ் மாதிரி. ஒருத்தவங்களுக்கு நம்மள பிடிச்சிருக்குன்னா அந்த வைரஸ் மத்தவங்களுக்கும் பரவும், மத்தவங்களுக்கும் நம்மள பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம பக்கம் வாங்க, எங்க பக்கம் கமிட் ஆகுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கிஃப்ட்ஸ் கொடுப்பாங்க. அண்டர் the table என்ன வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு ஓகேனா அந்த அண்டர் the table வர கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா ஒரு பவர்ஃபுல்லான பர்சனா இருக்கணும்னா யாருக்கும் அவ்வளவு சீக்கிரம் ஓகே சொல்லிடாதீங்க. நீங்க ஓகே சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பேர்ல இருக்கிற ரெஸ்பெக்ட் குறைஞ்சிரும். ஏன் தெரியுங்களா? எனக்கு ஓகே சொல்றவங்க நாளைக்கு இவங்க வந்து இவ்வளவு பணம் கொடுத்தா ஓகே சொல்ல மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற டவுட் வந்துரும். உங்க பேர்ல இருக்க ரெஸ்பெக்ட் குறைஞ்சிரும். அதனால அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் ஓகே சொல்லாத வரைக்கும் தான் உங்ககிட்ட பவர் இருக்கும். வித் this இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இந்த வீடியோல நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கறத தயவு செய்து கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த Law 21 படிச்சுட்டு எனக்கு என்ன புரிஞ்சிருக்குது அப்படிங்கறத நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். And as always, sharing is caring and take care. Bye.